அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது உளவியலுக்கான மாதிரி வினாத்தாள்ப. அடிக்கடி தேர்வில் கேட்கப்படுகின்ற வினாக்கள் மட்டுமே இந்த மாதிரி வினாத்தாளில் இடம்பெறுகின்றன. அதனால் மாதிரி வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். ஓர் ஆசிரியருக்கு தேவையான சிறப்பு குணமாக கருதப்படுவது எது? தன்னுடைய பாடத்தில் அறிவு. பாடங்கள் எளிய நிலையிலிருந்து கடின நிலைக்கு வரிசை கிரமமாக தன்னகத்தே கொண்டுள்ள பாட கலை திட்டம் என்பது எது? செயல் மைய கலை திட்டம். வரைபட துணை கருவிகள் கொண்டது எது? முப்பரிமாண துணை கருவிகள். நவோதயா பள்ளிகள் கீழ்கண்டவற்றின் கீழ் செயல்படுகின்றன. எதன் கீழ் செயல்படுகின்றன அப்படின்னு அர்த்தம். சிபிஎஸ்இயின் கீழ் செயல்படுகின்றன. பயன்பாட்டு கொள்கையே ஒரு கலை திட்டம் அமைப்பதில் மிக அடிப்படை கொள்கையாக இருக்கின்றது. இந்த கூற்றை கூறியவர் யார்? ஏ.பி. ஹன். வினாவை நல்லா பாருங்க, அதுக்கு மேல விடையை பாருங்க. டிபி ஹன் இங்க கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல டிபி இது ஹான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க நன்னு இருக்கு, இங்க ஹான் இருக்கு, இங்க பி ஹன் இருக்கு. அப்ப இந்த ஹன் நன் இந்த இரண்டு பேரை வச்சு இந்த இன்சியலை மட்டும் என்ன செஞ்சிருக்காங்க, மாற்றி இருக்கின்றார்கள். அதை நல்லா தெளிவா படிச்சுக்கோங்க இப்ப, சரிங்களா? எனவே சரியான விடை என்பது ஏபி ஹன் என்பது தான். சரிங்களா? இனி அடுத்ததாக உந்தல் குறைவு என்னும் கோட்பாட்டினை அளித்தவர் யார்? ஹல் என்பவர் ஆவார். கண் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கல்வி அளிப்பதில் பயன்படுவது எது? அதாவது பல்வேறு உணர்வு முறையில் பிரெய்லி. அடிப்படை மனத்திறமைகள் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? இஎல் தான்டைக். பார்த்தீங்கன்னாக்கா ulaviyal நூல்கள் ஆசிரியர்கள் யார் என்பது பற்றி ஒரு தனி பதிவு இருக்குன்னு இப்ப அதை இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உளவியல்ல அப்ரிவேஷன் ஒன்று இருக்கும். அந்த பதிவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 பதிவுகள் இருக்கின்றன. அதுவும் இணைக்கிறேன் இப்போ, அதனையும் படியுங்கள். சரிங்களா? அதே மாதிரி இப்போ அடுத்த வினா, போஸ்ட்கார்ப் என்பது ஒரு என்னது அது அப்படின்னு சொல்லி கேட்கிறார்கள். எனவே அதனுடைய சரியான விடை மேலாண்மையின் வகை. அந்த போஸ்ட்கார்புன்னா என்ன ஆகுமா? அதாவது planning, organising, staffing, directing, cooperating, reporting, budgeting ஆக இத்தனை வகை செயல்கள் அடங்கியது தான் ஒரு மேனேஜ்மெண்ட் கேட்டகரி. அதான் மேலாண்மையின் வகை. சரிங்களா? அடுத்ததாக டைடாக்டிக் கருவியினை செயல்படுத்தியவர் யார்? மாண்டிச்சோரி. எதற்காக அந்த கருவி? குழந்தைகள் சுயமாக கற்றலுக்கு உதவுகின்ற அந்த கருவியின் பெயர் தான் இந்த டைடாக்டிக் கருவி. சரிங்களா? அடுத்து கற்பவர் மைய கலைத்திட்டத்தினை ஒரு முறை என்று கூறுவது எது? குழு கற்றல். தற்காப்பு நடத்தையில் பலிகடா ஆக்குதல் என்பது பின்வருவனவற்றின் ஒரு உதாரணம் ஆகும். அது இடமாற்றம். சரிங்களா? அடுத்து வழிகாட்டுதலின் நோக்கம் மாணவர்களும் ஆசிரியர்களும் விரும்பத்தக்க திறன்களையும் திறமைகளையும் பெற செய்வதாகும் என்னும் இக்கூற்றை கூறியவர் யார்? மக்டொனால்டு. கிளாசர் கொடுத்த கற்பிக்கும் மாதிரியின் பெயர் என்ன? துவக்க கற்பித்தல். படைப்பாற்றலை முக்கியமாக நிர்ணயிப்பது எது? விரி சிந்தனை. நினைவு இருக்குங்களா? விரி சிந்தனைனா என்ன, குவி சிந்தனைனா என்ன? இந்த ரெண்டும் வந்து வேற. ஓகேங்களா? அது இப்போ நமக்கு தேவையில்லை. படைப்பாற்றலுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் முதன்மையானது இந்த விரி சிந்தனை தான். சரி, இப்போ குவி சிந்தனைனா என்ன? அதாவது பழைய கற்றலுக்கும் புதிய கற்றலுக்கும் இடையிலுள்ள வேறுபாட்டை காண்பது. இது என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் விரி சிந்தனை அப்படின்றது பழைய கற்றலையும் பார்ப்பது, புதிய கற்றலையும் பார்ப்பது, இந்த இரண்டிலிருந்து புதிதாக ஒன்றை கற்பது. சரிங்களா? அப்ப மூன்றாவதா ஒன்று கொண்டு வருது பார்த்தீங்களா? அப்ப அறிவானது விரிவடைகின்றது. எனவே அதன் பெயர் விரி சிந்தனை. இது படைப்பாற்றலுக்கு மிகவும் முக்கியமானது. சரிங்களா? கீழ்காணும் நினைவாற்றல் வகைகளில் எந்த ஒன்று சிறந்ததாகும்? மனப்பாடம். அதாவது இங்கே சரியான விடை மனப்பாடம் என்று கூறினாலும் ulaviyal அறிஞர்கள் வந்து இதை ஒரு சிறிய அளவில் தான் ஏற்றுக்கொள்கின்றார்கள். பெருமளவு இது கிடையாது. மனப்பாடம் என்பதும் வந்து ஒரு சிறந்த வகை கிடையாது, நினைவாற்றல் வகை கிடையாது என்று மறுப்பாரும் உண்டு. நிறுவன திட்டம் என்பது எது? நுண்ணிலை அளவு திட்டம்.
நாட்டத்தினை அளவிடும் சோதனையானது எது? TAT. அப்படின்னு என்ன அர்த்தம்? டேட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் டேட்டு. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? அதாவது தீமேட்டிக் ஆப்பர்செப்ஷன் டெஸ்ட். இன்னும் அது என்னங்கம்மா? நாட்டம் தான் என்ன அர்த்தம்? விருப்பம்னு அர்த்தம். அப்போ ஒரு கற்றலில் ஒரு மாணவனுடைய இன்வால்மெண்ட், அவனுக்கு எவ்வளவு, எந்த அளவுக்கு அவனுக்கு விருப்பம் இருக்கின்றது, இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது எந்த அளவு இருக்கின்றது. அதே பார்த்தீங்கன்னாக்கா கான்சியஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம், அது எந்த அளவுக்கு அவனுக்கு சப்கான்சியஸ், குறிப்பாக சொன்னோம்னா சப்கான்சியஸ், அப்போ அந்த லெவலில் அவனுக்கு எவ்வளோ இருக்கின்றது என படம் என்ற அந்த ஆராய்ச்சி பயன்படுவது தான் இந்த TAT என்பது. சரிங்களா? அடுத்து PLM என்பதன் பொருள் ப்ரோக்ராம்டு லேர்னிங் மெட்டீரியல் அப்படின்னா என்ன? திட்டமிட்ட கற்றல் முறை. மூளை தளர்வு என்பதன் பெயர் என்ன? Cerebral palsy. மேலாண்மை என்றால் மேலாளர் என்ன செய்கிறார் என்பதே என்று கூறியவர் யார்? ஹென்றி போயல். நடு ஊக்கநிலை என்னும் கோட்பாட்டினை உருவாக்கியவர் யார்? மார்கன். அடுத்து தாகூர் என்பார் எவ்வாறு அழைக்கப்படுகின்றார்? இயற்கையாளர் என்று அழைக்கப்படுகின்றார். அதில் ஒவ்வொரு கல்வியியல் அறிஞர்களும் ஒவ்வொரு வகையானவர்கள். அந்த மாதிரி தாகூர் வந்து இயற்கையை இது பண்ணுகின்றார். அந்த மாதிரி பிராக்மட்டிசம் அப்படின்னு சொல்லுவோம், நேச்சுரலிசம் அப்படிங்கிறவர் இவர். இந்த மாதிரி ஒவ்வொரு கல்வியாளர்கள் என்னவான வகையில் இருக்கின்றார்கள். அப்போ அவருடைய கொள்கைகள் அதன் அடிப்படையில் அமையும். அந்த மாதிரியான பதிவு இருக்கின்ற இப்ப அதை இணைக்கிறேன். இந்தியன் பிலாசபர்ஸ், வெஸ்டர்ன் பிலாசபர்ஸ், சரிங்களா? அந்த தலைப்பிலான பிளேலிஸ்ட் இருக்கு இப்ப இணைக்கிறேன். முக்கியமாக அதை படிங்க. ஏன்னா அதில் வந்து அவங்க வந்து என்ன கருத்து சொல்கின்றார்கள், எதற்காக அவர் இயற்கையாளர், அவர்கள் கூறுகின்ற கல்வி கருத்து என்ன, எழுதிய நூல் என்ன, எதற்காக இந்த கருத்தினை அவர்கள் கூறுகின்றார்கள் அப்படிங்கிறது எல்லாம் இந்த கருத்துக்கள் நிரம்பிடும் இப்ப. சரிங்களா? அதை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்து டாக்லிகிராஃபி என்பது எதை பற்றிய படிப்பு? கைரேகை பதிப்புகள் உரிய பதிப்பு. இயக்கம், அபிநயம், பேச்சு, மாற்றம், குவியம், கருத்து மாற்றம், நிறுத்தம் என்னும் கூறுகளை கொண்ட திறன் எது? வலுவூட்டுதல். சரிங்களா? அப்போ முக்கியமான கருத்துக்களை கொண்ட மாதிரி வினாத்தாள் ஒன்று. அது பார்த்தீங்கன்னாக்க தேர்வில் அடிக்கடி கேட்கப்படுகின்ற முக்கியமான வினாக்கள். அவற்றைத்தான் இந்த பதிவில் நான் பார்த்தோம். இப்போ இது இந்த பதிவினோடு பார்த்தீங்கன்னாக்க சில பதிவுகள் இருக்கின்றன. அவற்றின் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து பதியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.